அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழக வெற்றி கழக வாகன ஊர்தியில் ஒரு வாக்கியம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அந்த வாக்கியம் எப்படி இருக்கிறது என்றால், உங்க விஜய் நான் வர்றேன், உங்க விஜய் நான் வரேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பேச்சு வழக்கில் வேண்டுமானால் சரியாக இருக்கலாம். ஆனால் பொதுமக்களிடத்தில் விழிப்புணர்வுக்காக செல்கின்ற பொழுது இந்த பேச்சு வழக்கு சொற்கள் இடம்பெறக்கூடாது. எப்படி இடம்பெற வேண்டும் என்றால், உங்கள் விஜய் நான் வருகிறேன் என்று சுத்த தமிழில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் தமிழுக்கு மிக பெருமையாக இருக்கும். இதை உடனே தமிழக வெற்றிக் கழக நிர்வாகம் மாற்றி அமைக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். இப்படி தமிழுக்கு சிறப்பு செய்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்பது திண்ணம். இப்படி எழுதினால் மட்டும்தான் தமிழுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும், தமிழை மதிப்பதாகவும் இருக்கும். தமிழை மதித்து விட்டால் கண்டிப்பாக வெற்றி உடனே கிடைக்கும். ஆகவே தமிழக வெற்றிக் கழக நிர்வாகம் உங்க விஜய் நான் வரேன் என்று எழுதுவதற்கு பதிலாக உங்கள் விஜய் நான் வருகிறேன் என்று மாற்றி எழுதுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.